சிறப்பு சிறப்பு. பப்பாஸ் ஃபண்டே நிகழ்ச்சியினுடைய இரண்டாவது போட்டிக்குள்ள நம்ம இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா அடி எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ இரண்டாவது போட்டியை விளையாடுவதற்கு கமலோஸ் அணியிலிருந்து அஞ்சு பேர், தென் ஆசினோஸ் அணியிலிருந்து அஞ்சு பேர் வந்திருக்கிறீங்க. இந்த போட்டிக்கான பேர் என்னன்னு எதுவும் ஐடியா?
போட்டிக்கு ஏதாவது என்ன நீதான்ப்பா சொல்லணும்.
நாங்க தான் சொல்லுவோம்.
ஆமாம்.
மைக்கேல் ஃபாதர், நீங்க தான் ஐடியா வச்சிருக்கீங்களா?
அங்கே எங்கேயும் தாவ சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க எங்கேயும் தாவ சொல்லுவோம் அப்படிங்கிறது. இந்த பக்கம் ஃபாதர் நீங்க?
நடுவில் கோடு, முடிஞ்சா ஓடு.
Wow, super super. நடுவுல கோடு, முடிஞ்சா ஓடு. நல்லா இருக்கு சாமி. நெக்ஸ்ட் டைம் வந்து அடுத்து ஏதாவது ஒரு இல்ல அதான் அடுத்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு அந்த மாதிரி ஒரு பேரை கண்டிப்பா சஜஸ்ட் பண்ணி கீழே வந்து அந்த என்கிரெடிட்ஸ் போடும்போது இந்த பேரை வழங்கியவர் உபயம் ஃபாதர் ஆரோக்கியதாஸ், பாண்டி கடலூர் உயர் மறை மாவட்டம் அப்படின்னு நான் கண்டிப்பா போட்டே தீர்றேன் சாமி.
அப்படிதானே அப்படிதானே பேர்லாம் வைப்பீங்க நீங்க.
ஸோ இந்த போட்டிக்கான பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரியா தாண்டுங்க சக்சஸ கொண்டாடுங்க. அதுதான் அந்த போட்டிக்கான பேர், சரியா தாண்டுங்க சக்சஸ கொண்டாடுங்க.
சக்சஸை கொண்டாடுங்க.
சூப்பர். ஓகே, இதுக்கான விதிமுறைகள் என்ன அப்படின்னா, உங்க அணியில இருந்து ஐந்து பேர், இந்த அணியில இருந்து ஐந்து பேர் வந்துட்டீங்க, சிறப்பு. எந்த அணி தொடங்குறீங்களோ அந்த அணியில இருக்கக்கூடிய முதல் ஐந்து பேரும் இங்க என்ன பண்றீங்க, ஹைட் ஆர்டர் பிரகாரம். நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ல எல்லாம் அந்த அசம்பிளில வரிசையா நிக்க வச்சிருப்பாங்க தெரியுமா? ஸோ அந்த ஹைட் ஆர்டர் பிரகாரம் நம்ம என்ன பண்றோம், நிக்கிறோம். நான் ரெண்டு பேர்கள் சொல்லுவேன், இடது பக்கத்திற்கு ஒரு பேர், வலது பக்கத்திற்கு ஒரு பேர் அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த பக்கம் பேரை சொல்லணும் நீங்க அந்த பக்கம் வந்து ஜம்ப் பண்ணா போதும், அவ்வளோ. That's all game, அவ்வளோதான். விதிமுறைகள் ஓகே தானே? அங்க இருந்து வந்து ஜெரோம் ஃபாதர் பார்க்காரு, இவன் நல்ல காலத்திலேயே ஒரு ரூல்ஸை ஒழுங்கா அதோட நிறுத்த மாட்டாங்க, இவன் வேற திரும்ப திரும்ப கேட்கறான், இதுல என்ன சூட்சமத்தை வச்சிருக்காங்களோ தெரியலையே அப்படி. அதை தான் நினைக்கிறீங்க. மைண்ட் வைஸ் கேட்ச் பண்ணிட்டேன் கரெக்டா. பார்த்துருக்கோம்ல இத்தனை வருஷம் தான் நாங்க. நீங்க நம்ம நீங்க கேட்ச் பண்ணலாம்னு பரவாயில்ல, நம்முடைய நேயர்கள் என்ன பண்ணிருப்பாங்க, டிவில இருந்து பார்த்துட்டு இவன் ஏதோ சூட்சமா வச்சிருக்காங்கன்னு. ஆனா இந்த இடம் எந்த சூட்சமும் கிடையாது. ஸோ இந்த இடது பக்கத்திற்கான பெயர் என்ன அப்படின்னா, முதல்ல எந்த டீம் விளையாட போறீங்க அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். ஸோ ஏற்கனவே நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஃபாதர் ஞானதாஸ் கிட்ட கேட்டேன் எங்க இருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்களே சொல்லுங்க, இந்த ரவுண்ட் நம்ம யார்கிட்ட இருந்து தொடங்கலாம் ஃபாதர்? இல்லை நீங்க சொல்லுங்க ஃபாதர்.
எப்படி நாங்கள் சொன்னாலும் நீங்கள் அதை செய்ய போகிறதில்ல.
இல்லை இருந்த இந்த ஒரு தடவை எனக்காக ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
அப்போ எங்கள் சைடில் தொடங்குங்க.
நான் ஏற்கனவே ஞானதாஸ் ஃபாதர் இப்படி ஒன்று கேட்ட ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஃபாதர் ஒரு முடிவு சொன்னாங்க. ஆனா நான் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேன்னு சொல்லி இந்த பக்கம் இருந்து தொடங்கினேன். இருந்தாலும் மீண்டும் மனதைரியத்தை பாராட்டி இந்த சுற்றை நாம் எங்கிருந்து தொடங்க போகிறோம் என்றால் ஆசினோஸ் அணியிலிருந்து தான் தொடங்க போறோம். ஸோ let's welcome, வாங்க. ஸோ ஓகே, இப்போ இரண்டாவது சுற்றினுடைய முதல் போட்டியாளர்கள் தயாரா இருக்கிறாங்க. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும் எப்பவுமே, என்ன அப்படின்னா, நம்ம அந்த சின்ன வயசுல லக்கி கார்னர் விளையாடும் போதெல்லாம் நானும் அந்த கள்ளத்தனம் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பக்கமும் காலை வச்சு இப்படி நின்னுக்குவேன். எந்த பக்கம் நம்பர் வரலையோ அந்த பக்கம் டபக்குன்னு காலத்துக்கு இந்த உள்ள வச்சிருவோம். அந்த மாதிரி கல்லாட்டெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, ஆடக்கூடாது, சரிங்களா? அதனால முழுமையாக இந்த பக்கம் வந்திருக்கணும். பாதி கால் இந்த பக்கம், பாதி அங்க, இல்ல பாதி கோட்டு மேல அப்படின்னு வச்சிருந்தாலும் அவுட் அப்படின்னா சரிங்களா? நிக்க கூடாது. எவ்வளவு ஸ்பீடா சொல்றோமோ அந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டைமிங் என்ன பண்ணிடக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. நீங்க நிக்கக்கூடிய அந்த பக்கத்தினுடைய பேர் என்ன? காடை. காடை. அது இந்த நான் நிக்கிறேன்.
நான் நிக்கிற இடத்தினுடைய பேர் தான் காக்கா. நீங்க திரும்ப திரும்ப சொல்லி என்ன கன்ஃபியூஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, உங்களுக்கான அறுபது வினாடிகள், உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. காடை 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 காக்கா காடை காக்கா காடை காக்கா காடை காடை காக்கா காடை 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 காக்கா காக்கா out. Father Kishore and Father Augustine ரெண்டு பேருமே அவுட்டு. இடத்துக்கு வந்துடலாம். ஓகே, அடுத்து காக்கா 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 காடை காடை காக்கா காடை காக்கா காடை காடை காக்கா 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 அவுட். ஃபாதர் ஞானதாஸ் அவுட். அடுத்து காக்கா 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 காடை காடை காக்கா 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 காக்கா. ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே அவுட். சோ மொத்தம் அறுபது செகண்ட், இன்னும் நேரம் முடியல. அதுக்குள்ள அஞ்சு பேரும் ஆல் அவுட் அப்படிங்கிறத இப்பதான் வந்து நேரம் முடிஞ்சிருக்குது. அதுக்குள்ள வந்து ஆசினோஸ் அணியில எல்லாருமே முயற்சி பண்ணி பார்த்தாங்க. பட் ஆனா அவங்களால பெர்ஃபார்ம் பண்ண, நான் ஒரு வேளை கடைசி வரைக்கும் நினைச்சேன் இன்னைக்கு வந்து ஒருவேளை ஃபர்ஸ்ட் நம்முடைய அகஸ்டின் ஃபாதர் பேலன்ஸ் பண்ணி பார்த்தா மிஸ் பண்ணாங்க. அடுத்து நம்முடைய ஃபாதர் ஆரோக்கியதாஸ் வந்து கடைசி வரைக்கும் பேலன்ஸ் பண்ணி எப்படி மிஸ் பண்ணீங்க சாமி? லாஸ்டா ஒரு ஒரு சக் டக்குன்னு மிஸ் பண்ணிட்டீங்க,
இல்லை, அதுக்கு மேலே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல.
பண்ண முடியல.
இது காடையா காக்காவா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஆனா ஜெமி ஃபாதர் நின்னதை மட்டும் I think side கேமரால ரெக்கார்டா இருக்குங்க. அவர் இங்க இருந்து குதிச்சுக்கிட்டே உடம்பு இங்க போயிருச்சு பாதிக்கு மேல. அதுக்கப்புறம் தான் ஜெமி ஃபாதர் என்ன பண்ணாருன்னா இந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்லிப் ஆயிட்டாங்க. ஏன் சாமி பேலன்ஸ் மிஸ் ஆச்சு?
வேகமாக சொன்னதுனால.
வேகமா சொன்னா இப்ப அவங்களுக்கு எவ்வளவு வேகமா சொல்றேன்னு பாக்குறீங்களா நீங்க?
எது மேக்ஸ் பிக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறோம், பார்ப்போம்.
ஆஹா, கடைசி வரைக்கும் நம்பவே மாட்டாங்க போல நம்மள. சரி, ஓகே, ஆசினோஸ் அணியினர் சிறப்பா விளையாடி எல்லாரையும் குதித்து குதித்து மகிழ்வித்தார்கள். அவர்களுக்கு பாராட்டுகளை சொல்லிக்கலாம். சோ அடுத்ததாக கட்டிலங்காளைகள் அடங்கிய கமலூஸ் அணியினர் அவர்கள் அணி தலைவருடன் களமிறங்குகிறார்கள். வருக வருக வாங்க. இந்த நீங்க நிக்கக்கூடிய பக்கத்தினுடைய பேர் என்ன? அது அவங்களுக்கு, அது அவங்களுக்கு. ஆமா, உங்களுக்கு வந்து இப்ப காக்கா. நீங்க நிக்கக்கூடிய இடத்தின் பேர் என்ன? காக்கா. இந்த பக்கம் பேர் என்ன? காடை. விளையாட தயாரா இருக்கிறீங்களா? ஓகே, கமலூஸ் அணியினருக்கான நேரம் தொடங்குகிறது. காக்கா காக்கா காடை காடை ஆ காடை அவுட். ஃபாதர் எட்வர்ட் ஃபாதர் வந்த உடனே ஓப்பனிங் பாலே மிடில் விக்கெட் தெரிச்ச மாதிரி ரெண்டுக்கும் நடுவுல நின்று அவுட் ஆயிட்டாங்க. சூப்பர். அடுத்ததா காக்கா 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 காடை காடை காக்கா காடை காடை காடை. என்ன இது? நான் முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்கிறேன். காக்கா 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 காடை காடை காக்கா காடை காக்கா காடை காக்கா காடை காக்கா கா ரெண்டு பேரும் அவுட், ஒரு ஒருத்தர் மட்டும் தான். காக்கா காடை காக்கான்னு அவுட்டு. சோ கடைசி வரைக்கும் போராடி பார்த்தாங்க. நான் ஒருவேளை அப்பாடா இந்த டீம்ல ஒருத்தர் இருக்கிறாரு தப்பிச்சிருவான்னு சொல்லி காக்கான்னு டபக்குன்னு வந்து ஒரு பக்கம் கிட்ட ஜம்ப் பண்ணேன். ஸோ ஆனா என்னன்னா ஒரு செம பியூட்டி, கண்டிப்பா இதையும் கட்டம் கட்டி போட்டுருவேன் நிச்சயமா. என்னன்னா ஜான்சன் ஃபாதர் பாத்துறேன், தொடக்கத்திலே சொன்னேன், இந்த லக்கி கார்னர் விளாடும்போது இந்த ரெண்டு பக்கமும் காலை வச்சிருப்போம். இந்த பக்கம் உள்ள பேர் வந்துருச்சுன்னா இங்க காலை தூக்கிக்குவோம், இந்த பக்கம் உள்ள பேர் வந்து இங்க காலை தூக்கி, அது எதுக்கு ரெண்டு பக்கமே ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அணியின் தலைவர் என்ன, உங்க அணியினுடைய இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா எல்லாரும் அவுட் ஆகிட்டாங்களா, அந்த ஒரு பதட்டத்தில் போயிட்டேன், அவுட் ஆகிட்டேன்.
நீங்க அவுட் ஆயிட்டீங்க. ஆனா பாவீங்களா, உங்களை நம்பி நான் நின்னதுக்கு இப்படி தனியா நிக்க விட்டீங்களேடா அப்படிங்கிற மாதிரியா சாமி? போட்டியினுடைய இரண்டாவது சுற்று அடிஷனல் நம்ம ரூல்ஸ்ல கிடையாது, பட் அறுபது வினாடிகளுக்குள்ள ரொம்ப மேக்ஸிமம் நம்ம இருக்க முடியாதனால இருபது வினாடிகளாக அதை குறைத்திருக்கிறோம். ஸோ இந்த இரண்டாவது போட்டியினுடைய இரண்டாவது சுற்றை தொடங்குவதற்கு கமலூஸ் அணியினர் ஃபர்ஸ்ட் வாங்க. Let's welcome. Okay, Kamalus அணியினருக்கான நேரம் தொடங்குகிறது. காக்கா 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 ஆ காக்கா ஆ காக்கா ஆ காக்கா ஆ காடை ஆ காடை காடை காக்கா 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 காடை காக்கா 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 காக்கா. ஜான்சன் சாமி எப்பவும் போல out. Time up time up time up time up. So நான்கு பேர் கடைசியா என்ன பண்ணிருக்காங்கன்னா நின்றுருக்காங்க இருபது வினாடிகள்ல. சோ நாற்பது புள்ளிகள், பாராட்டுகள் அணிக்கு வந்துருக்கு. ஓகே, இப்போ வந்து ஆசினோஸ் டீம் தயாரா இருக்கிறாங்க, வாங்க நிக்கலாம். ஆசினோஸ் அணியினருக்கான நேரம் தொடங்குகிறது. காடை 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 காக்கா காக்கா. அடுத்து காக்கா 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 காடை காக்கா காடை. சோ சிறப்பு. இரண்டு அணிகளுமே என்ன அப்படின்னா ஆசினோஸ் அணியிலையும் நம்முடைய கமலோஸ் டீம் போல நான்கு பேர் அந்த இருபது நாடுகளை தாக்குப்பிடித்து நின்று மொத்தம் நாற்பது புள்ளிகளை பெறுகிறார்கள். பாராட்டுகள் அன்பர்களே. இது நம்முடைய மாதா தொலைக்காட்சியின் கிறிஸ்து பிறப்பு தின சிறப்பு நிகழ்ச்சி பப்பாஸ் ஃபன் டே.